ஓம் நமோ நாராயணாய. திருமலை திருப்பதியினுடைய டெய்லி அப்டேட்ஸ் மற்றும் இம்பார்ட்டண்ட் நியூஸ் மற்றும் தரிசன ஸ்டேட்டஸ் என்னென்னு பார்க்கலாம். திருமலையில் இருக்கக்கூடிய சீனிவாச பெருமாள் தான் இந்த கலியுகத்தினுடைய பிரபஞ்ச அதிபதி. அவர் வசிக்கக்கூடிய இருப்பிடம், வாழக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தோம்னா திருமலை. அந்த திருமலையில் தினம் தினம் FESTIVALS, உற்சவங்கள், புனித யாத்திரைகள்னு எப்போதுமே கலகலப்பாக தான் இருக்கும். திருமலையில் ஒவ்வொரு நாளும் எவ்ரிடே ஒரு FESTIVALS வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஒரு வருஷத்துக்கு 365 நாட்கள். இந்த 365 நாட்களுமே திருமலை திருப்பதியில் 450க்கும் மேற்பட்ட FESTIVALS வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த ஃபெஸ்டிவல்ஸை சில கேட்டகரி வைஸாக நம்ம பிரிக்கலாம். அது என்னன்னு பார்த்தோம்னா நித்யோற்சவம், பக்ஷோற்சவம், மாச்சோற்சவம், சம்சோற்சவம். பிறந்த நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி செலிப்ரேட் பண்ணக்கூடிய நட்சத்திர திருவிழாக்கள்னு நம்ம கேட்டகரி வைஸாக பிரிக்கலாம். இப்போ நித்யோற்சவம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா திருமலையில் தினமும் நடக்கூடிய FESTIVALS வந்து நித்யோற்சவம் அப்படின்னு சொல்லுவாங்க. பக்ஷோற்சவம் அப்படின்னா என்னென்னா தொடர்ந்து 15 வாரங்கள் அதாவது நடக்கக்கூடிய FESTIVALS தான் பக்ஷோற்சவம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாச்சோற்சவம் அப்படின்னா என்னென்னா மா உற்சவம்னு சொல்லுவோம். மாதாந்திரம், அதாவது மந்த்லி நடக்கக்கூடிய இந்த ஃபெஸ்டிவல் மா உற்சவம் அப்படின்னு சொல்லுவாங்க. சம் உற்சவம் அப்படிங்கிறது என்னென்னா ஒவ்வொரு வருடமும் நடக்கக்கூடிய இயர்லி ஃபெஸ்டிவல்ஸை சம்சோற்சவம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறந்த நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி செலிப்ரேட் பண்ணக்கூடிய FESTIVALS நட்சத்திர திருவிழாக்கள், அதாவது நட்சத்திர FESTIVALS அப்படின்னு திருமலை திருப்பதியில் சொல்லுவாங்க. தினந்தோறும் நடக்கக்கூடிய FESTIVALS என்னன்னு பார்த்தோம் திருமலையில் அப்படின்னா சுப்பிரபாதம், தோமால சேவா, சகஸ்ரநாம அர்ச்சனை, அஷ்டதள பாத பத்மாராதனை சேவா, பூலங்கி சேவா, இது எல்லாமே திருமலையில் சீனிவாச பெருமாளுக்கு தினந்தோறும் நடக்கக்கூடிய FESTIVALS. அடுத்தது சுக்கிரவார அபிஷேகம், ரோகிணி, ஆருத்ரா, புனர்வசு, சிரவணம், இப்படி செலிப்ரேட் பண்ணக்கூடிய FESTIVALS வந்து நட்சத்திர திருவிழாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஜெயந்திஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மத்ச ஜெயந்தி, கூர்ம ஜெயந்தி, வராக ஜெயந்தி, நரசிம்ம ஜெயந்தி, வாமன ஜெயந்தி, பரசுராம ஜெயந்தி, ராமர் ஸ்ரீ ராமர் ஜெயந்தி, ஸ்ரீ பலராமர் ஜெயந்தி, ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிறது சில ஜெயந்திஸ் பேஸ் பண்ணி செலிப்ரேட் பண்ணக்கூடிய FESTIVALS. இது மட்டும் இல்லாமல் பெருமாளினுடைய தசாவதாரங்கள், கல்கி அவதாரம், ஜெயந்திகள் அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுவாங்க. FESTIVALS வந்து திருமலையில் செலிப்ரேட் பண்ணுவாங்க.
திருமலை திருப்பதியில் இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதிக்கு தங்களுடைய வாழ்க்கையை டெடிகேட் பண்ணின கிரேட் செயின்ஸு சன்னியாசிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய திரு நட்சத்திரங்களை பேஸ் பண்ணி செலிப்ரேட் பண்ணக்கூடிய FESTIVALS நட்சத்திர திருவிழாக்கள்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் உகாதி ஃபெஸ்டிவல், ஆஸ்தானம், தெப்போற்சவம், பத்மாவதி பரிணய உற்சவம், ஜோஷ்டாபிஷேகம், ஆனிவார ஆஸ்தானம், ரத சப்தமி, வைகுண்ட ஏகாதசி, பிரம்மோற்சவம், வருடாந்திர FESTIVALS, அதாவது இயர்லி ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஃபெஸ்டிவல்ஸ்ன்னு இப்படி நிறைய FESTIVALS திருமலையில் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஒரு வருஷத்துக்கு 365 நாட்கள் அப்படின்னா இந்த 365 நாட்களுமே திருமலை திருப்பதியில் டெய்லி FESTIVALS தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு FESTIVALS மற்றும் உற்சவங்கள் இப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதாவது ஒரு வருஷத்துக்கு 365 நாட்களுக்கு 450க்கும் மேற்பட்ட FESTIVALS வந்து திருமலையில் செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆனுவல் பிரம்மோற்சவம் திருமலையில் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் ஃபெஸ்டிவல்ஸாக என்ன FESTIVALS செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னா ஆனுவல் பிரம்மோற்சவம், அதாவது வருடாந்திர பிரம்மோற்சவம் தான் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் ஃபெஸ்டிவல்ஸாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த நாட்கள் பார்த்திங்கன்னா இந்த பிரம்மோற்சவம் 9 நாட்கள் செலிப்ரேட் பண்ணக்கூடிய FESTIVALS. இதில் முக்கியமான ஃபெஸ்டிவல்ஸ்ன்னு பார்த்தோம்னா இந்த பிரம்மோற்சவத்தினுடைய 5ஆம் நாள் இரவு கருட சேவை வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த கருட சேவையை பார்க்கறதுக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சீனிவாச பெருமாளினுடைய பக்தர்கள் மற்றும் மற்ற, அதாவது நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மற்ற பக்தர்கள், இவங்க எல்லாருமே தினம் லட்சக்கணக்கான பேர் திருமலைக்கு வந்து சுவாமி தரிசனம் வந்து செய்வாங்க. இந்த பிரம்மோற்சவத்தினுடைய 9 நாட்களும் தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருமலையில் வந்து குவிவாங்க ஆனுவல் பிரம்மோற்சவத்தை பார்க்கறதற்காக. ஏன்னா வருடத்தில் ஒரு முறை மட்டுமே செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் நடக்கும். அதாவது தமிழ் மாதம்னு பார்த்தோம்னா புரட்டாசி மாதம் நடைபெறக்கூடிய இந்த வருடாந்திர பிரம்மோற்சவத்தினுடைய 9 நாட்களும் திருமலை திருப்பதியில் FESTIVALS தான். பத்மாவதி தாயார் மற்றும் சீனிவாச பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக உற்சவ மூர்த்திகளாக காண்பதற்கு பக்தர்கள் திருமலையில் வந்து அப்படியே லட்சக்கணக்கான பேர் குவிவாங்க. இன்றைய தரிசன ஸ்டேட்டஸ், அதாவது 27ஆம் தேதி தரிசன நிலவரம் என்னென்னு பார்த்தோன்னா 64,158 பக்தர்கள் சுவாமி தரிசனம் வந்து செஞ்சுருக்காங்க. 24,938 பக்தர்கள் டான்சியூஸ் கொடுத்துருக்காங்க. 3.31 கோடி மலையப்ப சுவாமிக்கு உண்டியல் காணிக்கையாக பக்தர்கள் செலுத்தியிருக்காங்க. 12 வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் வெயிட் பண்ணிய பக்தர்கள் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் இல்லாமல் சர்வ தரிசனத்தில் சுவாமி தரிசனம் செய்வதற்கு 8 ஹவர்ஸ் ஆயிருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.